ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சி செய்தி, அமைச்சர் அன்பில் மகேஷ் அதிரடி அறிவிப்பு அப்படிங்கிற தலைப்பில் செய்தி ஒன்று வெளியே இருக்குது. அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு அரசு பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களின் நலனுக்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அரசு பள்ளி ஆசிரியர்களின் குழந்தைகளுக்கு சிறப்பு நிதியுதவி வழங்குவது முதல் ஆசிரியர்களுக்கு முழு உடல் பரிசோதனை திட்டம் செயல்படுத்துவது வரை பல திட்டங்களை பட்டியலிட்டு பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. இதன் விவரங்களை இங்கே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசின் திட்டங்கள், சரிங்களா, இடையில் அட்வர்டைஸ்மெண்ட் வருது. அரசின் திட்டங்கள் அனைத்தையும் சிறப்பாக செயல்படுத்தும் நூறு தலைமை ஆசிரியர்களுக்கு ஆண்டுதோறும் அறிஞர் அண்ணா தலைமைத்துவ விருது, பாராட்டு சான்றிதழ் மற்றும் கேடய கேடயத்துடன் வழங்கப்படுகிறது. அரசு பள்ளி ஆசிரியர்கள் குழந்தைகளின் உயர்கல்வி செலவினத்திற்கான உதவித்தொகை ரூபாய் ஐம்பதாயிரமாக உயர்த்தப்பட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் பெறப்பட்ட விண்ணப்பங்களின் அடிப்படையில் தகுதியான இருபத்தெட்டு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையாக ரூபாய் பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் வழங்கப்பட்டது. ஆசிரியர்களுக்கு மூன்றாண்டுக்கு ஒரு முறை முழு உடல் பரிசோதனை செய்வதற்கான திட்டம் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கான கென தலா ரூபாய் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. முப்பத்தெட்டு மாவட்டத்திற்கும் ஆசிரியர் நல நிலையத்திலிருந்து ரூபாய் ஐம்பத்தேழு லட்சம் அன் அனுமதித்து ஆணை வழங்கப்படுகிறது. எழுபத்தொம்பதாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி மூணு இடைநிலை ஆசிரியர்களுக்கு ரூபாய் எண்பத்தெட்டு கோடி செலவில் கைக்கணினிகள், டேப்லெட் வழங்கப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆம் ஆண்டில் தொண்ணூற்றி ஏழு வட்டார கல்வி அலுவலர் பணியிடங்களுக்கு இணைய வழியாக தேர்வுகள் நடத்தப்பட்டு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் முப்பத்தி மூணு வட்டார கல்வி அலுவலர் பணியிடங்களுக்கான தேர்வுகள் நடத்தப்பட்டு பணி நியமன ஆணைகள் வழங்கப்பட்டன. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் அல்லது உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று அல்லது கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கு கணினி வழியாக போட்டித் தேர்வு நடத்தப்பட்டு மூணாயிரத்தி நாற்பத்தி மூணு முதுகலை ஆசிரியர்கள் தெரிவு செய்யப்பட்டு பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளது. ஆசிரியர் தகுதித் தேர்வு தாள் ஒன்றுக்கான தேர்வுகள் இணைய வழியில் பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை நடத்தப்பட்டு இருபத்தொன்னாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூணு தேர்வர்கள் தேர்ச்சி பெற்றன. தாள் ரெண்டுக்கான கணினி வழி தேர்வுகள் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடத்தப்பட்டு அதில் பதினாறாயிரத்தி தொண்ணூறு தேர்வர்கள் தேர்ச்சி பெற்றன. ஆசிரியர் தகுதித் தேர்வு சான்றிதழ்களின் மறுபிரதி சான்றிதழ்கள் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இணைய வழியில் இ சேவை மையம் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒன்பதாயிரத்தி நூற்றி பதிமூணு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டுள்ளன. மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர் அல்லது வட்டார வளமைய பயிற்றுனர் பணியிடங்களுக்கு பணிநாடுனர்களை தெரிவு செய்வதற்கான தேர்வு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடத்தப்பட்டு தகுதியான பணிநாடுனர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர்.
ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு பணிநாடுநர்களை தெரிவு செய்வதற்கான தேர்வு இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடத்தப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பர் மாதத்திலும் இடைநிலை ஆசிரியர்களுக்கான தகுதித் தேர்வு நடைபெற்றுள்ளது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் பள்ளி அளவில் கல்வி மற்றும் இணை செயல்பாடுகளுக்கான மன்ற செயல்பாடுகள், நூல் வாசிப்பு, நுண்கலைகள், விளையாட்டு மற்றும் அறிவியல் ஆகியவற்றில் சிறந்து விளங்கும் மாணவர்களை ஊக்கப்படுத்திட உலக அளவிலும் தேசிய அல்லது மாநில அளவில் புகழ்பெற்ற இடங்களுக்கு கல்வி சுற்றுலா அழைத்து செல்ல ஆண்டுதோறும் ரூபாய் மூணு கோடி ஒதுக்கீடு செய்தார்கள். இத்திட்டத்தின் கீழ் மாணவர்கள் மலேசியா, ஜப்பான், தென்கொரியா, சிங்கப்பூர், ஷாங்காய் ஆகிய நாடுகளுக்கு அழைத்து செல்லப்பட்டனர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் கனவு ஆசிரியர் திட்டத்தின் கீழ் தெரிவு செய்யப்பட்ட ஐம்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள் இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை பிரான்ஸ் நாட்டிற்கு சர்வதேச கல்வி சுற்றுலா அழைத்து செல்லப்பட்டன. முந்நூற்றி இருபத்தைந்து ஆசிரியர்கள் டேராடூனுக்கு கல்வி சுற்றுலா அழைத்து செல்லப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் கல்வியாண்டு முதல் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பதினொன்று மற்றும் பன்னெண்டாம் வகுப்புகளில் கணினி அறிவியல் பாடத்தை விருப்ப பாடமாக பயிலும் மாணவர்களுக்கு வசூலிக்கப்படும் தனிக்கட்டணம் ரூபாய் அறுநூறு ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் ஆண்டுதோறும் ஏறத்தாழ மூணு புள்ளி ஐந்து லட்சம் மாணவர்கள் பயனடைகின்றனர். மாணவர்களின் நலனுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் நாலு தொடக்கப் பள்ளிகள் நடுநிலைப் பள்ளிகளாகவும் ஆறு உயர்நிலைப் பள்ளிகள் மேல்நிலைப் பள்ளிகளாகவும் தரம் உயர்த்தப்பட்டன. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது இடைநிலை ஆசிரியர்கள், ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் மூணாயிரத்தி எட்நூற்றி நா எழுபத்தாறு முதுகலை ஆசிரியர் பணியிடங்கள் என மொத்தம் பதினாலாயிரத்தி பத்தொம்போது ஆசிரியர் பணியிடங்கள் தற்காலிக அடிப்படையில் பள்ளி மேலாண்மை குழுக்களின் மூலம் நியமனம் செய்யப்பட்டன. பள்ளிகளில் கட்டமைப்புகளை மேம்படுத்திட உருவாக்கப்பட்டுள்ள திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டுகளில் அறுநூற்றி பதினாலு அரசு உயர்நிலைப் பள்ளிகள் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு ரூபாய் ஒரு கோடியே எண்பத்தி ஆயிரத்தி எண்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தாறு கோடியும், ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளுக்கு ரூபாய் எட்நூறு கோடியும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தைந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளிலும் முந்நூற்றி தொண்ணூத்தோரு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளிலும் வகுப்பறை கட்டடங்கள், ஆய்வகங்கள் மற்றும் கழிப்பறைகள் கட்டப்பட்டுள்ளன. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் கல்வியாண்டில் நானூற்றி நாற்பது அரசு உயர்நிலைப் பள்ளி மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் உட்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்திட ரூபாய் எழுநூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி இருபத்தேழு கோடியும் பராமரிப்பு பணிகளுக்கென ரூபாய் இரநூறு கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஐநூற்றி இருபத்தாறு ஊராட்சி ஒன்றிய தொடக்க நடுநிலைப் பள்ளிகளில் உட்கட்டமைப்பு வசதிகள் ரூபாய் இரநூத்தி எண்பத்தி நாலு கோடி மதிப்பீட்டில் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அரசு பள்ளிகளில் ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கிடையே அறிவியல், தொழில்நுட்பம், பொருளியல் மற்றும் கணிதம் ஆகியவற்றை ஆர்வ ஆர்வத்தையும் திறனையும் தூண்டும் வகையில் நடமாடும் அறிவியல் ஆய்வகத்தை ஆய்வகத் திட்டம் வானவில் மன்றம் ரூபாய் பதினொன்று புள்ளி அறுபத்தொம்போது கோடி செலவில் முப்பத்தி மூணு புள்ளி ஐம்பது லட்சம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. கற்றல், கற்பித்தல், ஆசிரியர் திறன் மேம்பாடு, தலைமைத்துவம், மாணவர் வளர்ச்சி என பன்முக வளர்ச்சியினை வெளிப்படுத்தும் சிறந்த பள்ளிகளுக்கு பேராசிரியர் அன்பழகன் பெயரில் விருது வழங்கும் திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் கல்வியாண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டு தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு விஷயங்களையும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வெளியிட்டிருக்காரு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.